அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம அன்றாடம் வீட்டுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நம்மை சுற்றி உள்ள இருக்க மூலிகைகளை நம்ம பிரதானமாக பார்க்குறது. இன்றைக்கி எல்லா இடத்துலையுமே சளி, அஜீரணம் இது வந்து பரவலாக இருக்கிறதுல அதில் மிக முக்கியமான பங்கு வகிக்கக்கூடிய ஒரு மூலிகையை பார்க்குறோம். நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும், டிவைன் ஹெர்ப் அப்படின்வாங்க. துளசி குடும்பத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு விதமான துளசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த துளசி பாருங்கள். இந்த துளசி பேர் வந்து திருநீற்று பச்சிலை. இதை துளசின்ற விட திருநீற்று பச்சிலை அப்படின்னு சொல்லுவோம். இந்த திருநீற்று பச்சிலைக்கு வந்து நிறைய பெயர் சொல்லுவாங்க. ருத்திர இலை அப்படின்வாங்க, திருநீறு இலை அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் பாருங்கள், இதோடைய இலை எப்படி இருக்குது. இது ஒரு சிறிய ஈட்டி வடிவத்தில் இருக்கும். இதோட இலையை நீங்கள் பிச்சை மாத்திரத்தில் இப்படி கசக்கி நீங்கள் முகர்ந்து பார்த்தா அதனுடைய மனம் என்ன அப்படின்னு சொன்னால் வந்து அதை சுற்றில் இருக்கக்கூடிய இருக்கவங்க எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு மனமாக இருக்கும். இந்த கிராமத்தில் வந்து இந்த துளசியை சாதாரணமாக முகர்ந்து பார்க்குறதுக்கும் இந்த துளசியை வந்து இதோடைய கதிர்கள், துளசியோட கதிர்கள் இது எல்லாத்தையும் வந்து முகர்ந்து பார்த்து அந்த ரிஃப்ரெஷிங்காக இது வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், ஆராய்ச்சியாளர்கள் வந்து இது வந்து பாத் துளசி அப்படின்னு சொல்லுவோம். பாத் துளசி அப்படின்னு சொன்னால் குளிர்மையை உண்டாக்கக்கூடிய துளசி. இதோடைய இலைகளவோ இந்த விதைகளவோ நம்ம எடுத்து இதை வந்து ஒரு நீரில் போட்டு அதை நம்ம வந்து குளிக்கும்போது வந்து நம்ம வந்து அதை வந்து வாட்டர்ஸில் போட்டு அந்த குளிர்ச்சியான ஒரு அண்டா தண்ணியில் போட்டு நம்ம குளிக்கும் போது உடல் வந்து குளிர்ச்சி அடையும். இப்போ பாருங்கள், இது வந்து வியாபார ரீதியில் எதற்கு பயன்படுதுன்னா சப்ஜா இலை அப்படின்வாங்க. சப்ஜா இலை அப்படின்னா சப்ஜானா என்ன அப்படின்னு சொன்னால் இதோடைய விதைகளில் இருக்கக்கூடிய, இதோட கதிரில் இருக்கக்கூடிய விதை நம்ம பார்க்கலாம். சின்ன சின்ன இலையாக இருக்கும். இது ஃபலடா அப்படின்றதும் இந்த சப்ஜா அப்படின்ற ட்ரிங்க் செய்கிறதுக்கு பயன்படுது. அப்போ நாம் இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னால், இதனோட விதைகளை நம்ம எடுத்து இந்த விதைகளை தண்ணீரில் ஊற வச்சு ஒரு 2 மணி நேரம் தண்ணீரை 200 மில்லி தண்ணீரில் ஊற வச்சு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் பிழிந்து குடிக்கும்போது மிக அருமையான மருத்துவ குணம் என்னென்னா சிறுநீரில் இருக்கக்கூடிய எரிச்சல், மேலும் இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த குன்மம் தொடர்பான வியாதி, இது எல்லாமே வந்து அற்புதமாக இது வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இந்த சப்ஜா போட்டிருக்கக்கூடிய ட்ரிங்க்லாம் பார்த்திங்கன்னா அந்த சப்ஜா விதையோட சேர்த்து வந்து வெளியில் பார்த்தா வெள்ளை கலரில் வந்து இந்த சப்ஜா விதையில் ஒட்டியிருக்கும். இது வந்து அந்த நீரை வந்து வாங்கி கொண்டு அப்படி வந்து அந்த விதை வந்து அப்படியே பெருத்துரும். அப்போ இலையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, இலையோட சாறு கொஞ்சம் தேன் இதை கலந்து நம்ம சாப்பிடும் போது வந்து செரிமானத்துக்கு மிக அற்புதமான ஒரு மருந்தாக இருக்குது. மேலும் வந்து இது வந்து இதோட அறிவியல் பூர்வமாக இதோடைய நோய் எதிர்ப்பு தன்மை, இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறான அந்த ஆசிமம் பெசிலிக்கத்தில் இருக்கக்கூடிய யூஜினால் அப்படின்றது வந்து மிக அற்புதமான ஒரு நோய் எதிர்ப்பு தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு காரணியாக இருக்கிறது. நம்ம பார்க்கலாம். இது வந்து சுமார் ஏறத்தாழ வந்து ஒரு 2 மீட்டர் வரையும் வளரக்கூடிய செடி. ஒரு குறு புதராவோ சின்ன செடியாக இருக்கும். நம்ம வீட்டில் வளர்க்கலாம் அப்படின்னு சொன்னால் இந்த விதைகள் மூலமாக விதையை போட்டு நம்ம சாதாரணமாக வந்து அதை வந்து நம்ம உற்பத்தி செஞ்சுக்கலாம். இது வந்து மாடி தோட்டத்துலையும் தொட்டிலையும் வைக்கிறதுக்கு மிக மிக உயர்ந்த ஒரு எளிமையாக வளர்க்கக்கூடிய ஒரு செடி. அப்போ நம்ம திருநீற்று பச்சிலையை பார்த்த உடனே நமக்கு என்ன தோணணும் அப்படின்னா, இது குளிர்ச்சியை உண்டாக்கக்கூடிய சப்ஜா விதைகளையும் சப்ஜா ட்ரிங்க்குக்கு பயன்படுது. இதனுடைய இலைகளை வந்து நம்ம குளியலுக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு. அப்போ இது மற்ற இதனுடைய இனம் கண்டறியதுக்கு இதனுடைய இலைகளில் இருக்கக்கூடிய நறுமணம், அந்த அரோமேட்டிக் வந்து இதற்குன்னே வந்து மிக குறிப்பாக இருக்குது. நம்ம இதற்கு அருகாமையிலே இன்னொரு செடியை பார்ப்போம். இதற்கு பேர் என்னது? இதற்கு பேர் துளசி. இதுதான் வணிக ரீதியில் பெரிய அளவுக்கு நம்ம இருக்கக்கூடிய அந்த துளசி. இந்த துளசிக்கு பேர் வந்து queen of herb, medicine of all அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இருக்கிறதுலே வந்து என்னென்னா எல்லா விதமான ஆன்டிமைக்ரோபியல் ஆன்டி ஆக்சிடென்டில் நம்பர் 1 மூலிகையாக இந்த துளசி தான் வந்து ஒரு இந்தியாவோட அடையாளம் மாதிரியாக ஹோலி பேசில் அப்படின்னு சொல்லி பயன்படுத்துகிறோம். இப்போ இதனுடைய இலையை நீங்கள் பாருங்கள். இந்த கதிர்கள் வந்து அந்த துளசி மாதிரியே இருக்கும். ஆனால் இதில் இருக்கக்கூடிய துளசி வந்து இதில் இருக்கக்கூடிய தன்மை, இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய திருமால் ஆலயங்களில் வந்து மாலையாக வந்து கட்டி போடுறதுக்கு வந்து நம்ம பயன்படுத்தியிருப்போம். இதனுடைய பெயர் வந்து ஆசிமம் சாங்டம், அந்த புனிதமானது அப்படின்ற மாதிரி ஆசிமம் சாங்டம் இருக்குது. அப்போ இந்த துளசியை பார்த்துமே நமக்கு எது ஞாபகம் வரணும் அப்படின்னா, இன்றைக்கி இருக்கக்கூடிய பொல்யூஷன் வேர்ல்டில் ஆன்டி ஆக்சிடென்ட் அப்படின்னு சொல்லி நமக்கு வந்து அந்த பொல்யூஷனுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் எதிர்வினையாக இருக்கக்கூடிய இந்த துளசியில் நிறைய துளசி இருக்குது. கருந்துளசி, அதே போல் வந்து நாய் துளசி, வயல் துளசி, காட்டு துளசி அப்படின்னு சொல்லி பல்வேறு துளசி இருக்குது. இதனோட மனம் எப்படி இருக்குன்னா ஒரு கற்பூர மாதிரியான ஒரு மனமாக இருக்கும். எல்லா லைஃப் ஸ்டைல் டிஸார்டருக்கும் இன்றைக்கி வந்து ஸ்ட்ரெஸ் பஸ்டராக இருக்கிறது வந்து துளசி டீ. அப்போ அந்த துளசி டீ எப்படி பண்ணலாம் அப்படின்னா, இந்த இலைகளை எடுத்து நிழலில் காய போட்டு அதை வந்து நம்ம தண்ணீரில் கொதிக்க வச்சு சாப்பிடும் போது அடாப்டஜன் அப்படின்னு சொல்லி நம்முடைய நோய் எதிர்ப்பு தன்மையும் நம்ம சூழலுக்கு ஏற்ற மாதிரியே நம்மளை வந்து அடாப்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மையும் நமக்கு கிடைக்கிது அப்படின்றது இதில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு மருத்துவ கண்டுபிடிப்பு. அப்போ இதனுடைய சுவை என்ன அப்படின்னு சொன்னால், இது வந்து கார்ப்பு சுவையுடையது, சூடு. இது வந்து ஆல் ரீசன் ஹெர்ப் அப்படின்னு சொல்கிறோம். மேலும் வந்து இதை வந்து பழந்தமிழர் இலக்கியத்தில் கபிலர் வந்து நறு இனர் துலாம், துலாபாரம்லாம் சொல்கிறாங்களா, நறு இனர் துலாம் அப்படின்னு சொல்லி இந்த துளசியை வந்து நம்ம அழைக்கிறோம். இந்த துளசியோட விதைகளும் வந்து நமக்கு மருத்துவ ரீதியில் அதிகமாக பயன்படுது.